தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்கன்னு நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விசில் சின்னம் தமிழக வெற்றி கழகத்துக்கு கண்டினியூவா தொடருமா? ஒரு எலெக்ஷன்ல ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா அதுக்கு சின்னம் எவ்வளவு முக்கியம்ன்றதை பத்தியும், விசில் சின்னத்தை எப்படி இந்த சின்னம் கண்டினியூவா நம்ம டிவிகேக்கு தொடருமா தொடராதா அப்படின்றத பத்தின இந்த வீடியோவை பார்க்க போறோம். So welcome to KuTTi DiNoSaUr channel. நான் உங்கள் பிரவீன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Dinosaur, little kutti dinosaur, little dinosaur, dinosaur, little kutti dinosaur, little dinosaur, die, no, sir, இது குட்டி டைனோசர்.
முதல்ல ஒரு கட்சிக்கு சின்னம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்துருவோம். எப்பவுமே ஒரு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சின்னம்ன்றது ரொம்ப மிக முக்கியம். சில பேருக்கு வந்து நம்ம நார்மலா போய் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு நம்ம ஒரு தாத்தா பாட்டி 40+ மேல இருக்கவங்கள போய் கேட்டோம்னா, ஒரு 50+ மேல இருக்கவங்கள போய் கேட்டோம்னா, ரெட்டலைக்கு தான்ப்பா போட போறேன், உதயசூரியனுக்கு தான்ப்பா போட போறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, அதிமுகவுக்கு போட போறேன், திமுகவுக்கு போட போறேன், பாமகவுக்கு போட போறேன், விசிகாவுக்கு போட போறேன் அப்படின்ட்டு கட்சி பேரை சொல்ல மாட்டாங்களே தவிர அதோட சின்னத்தை தான் எல்லாரும் முக்கியமா குறிப்பிடுவாங்க, ரெட்டலைக்கும் உதயசூரியனுக்கும். அதே மாதிரி காங்கிரஸ்னா கையினும் பட்டுன்னு எல்லாருக்கும் ஞாபகம் வரும், பாஜகனா தாமரையனும் பட்டுன்னு எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அந்த மாதிரி ஒரு கட்சி பேரை சொன்னா அதோட சின்னம் ஞாபகம் வரணும். அந்த அளவுக்கு ஒரு சின்னம் ரொம்ப மிக பெரிய முக்கியமானது. ஒவ்வொரு எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் அந்த எம்எல்ஏ பேரை தெரிஞ்சு, ஊரை தெரிஞ்சு, படிச்சிருக்காரா இல்லையா, என்ன செஞ்சிருக்காரு, இதெல்லாம் பார்த்து மக்கள் ஓட்டு போடுறதை விட அந்த கட்சி, அந்த கட்சியோட சின்னம், அதை வச்சுதான் எல்லாருமே அதிகபட்சம் வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த ஒரு ஜென்ரேஷன் வரைக்கும். இதுக்கு மேல வர ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்கன்னு இந்த எலெக்ஷன் வந்தாதான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு சின்னம் மிக முக்கியம். பிரவீன்னு சொன்னா என் ஃபேஸ் உங்களுக்கு ஞாபகம் வரணும், குட்டி டைனோசர்னு சொன்னா நம்ம சேனல் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதே மாதிரி ஒரு கட்சி பேரை சொன்னா அதோட லோகோவும் அதோட சின்னமும் ஞாபகம் வரணும். அப்படிப்பட்டதுதான் சின்னம் மிக முக்கியம் இந்த அரசியலுக்கும் கட்சிக்கும் எலெக்ஷனுக்கும். ரெண்டாவது, இந்த சின்னத்தை எப்படி கொடுப்பாங்க, யாரு கொடுப்பாங்க? இந்த சின்னத்தை கொடுக்கறது எலெக்ஷன் கமிஷனோட ஒரு பிரிவு தான் இந்த சின்னத்தை வந்து ஒதுக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் யாருக்கு கொடுப்பாங்க? இந்த சின்னம் வந்து ஒரு கட்சி ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணி கட்சி பேர் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல கொடுத்து அதுக்குன்னு தனியாக அலர்ட் பண்ண ஒரு பார்ட்டி மெம்பர்ஷிப்ல சேர்ந்துருக்கணும். ரெண்டாவது, அவங்க பொதுக்கூட்டம், செயற்குழு கூட்டம், இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் நடத்தி அதோட ரிப்போர்ட்டையும் அந்த கட்சிக்கு நிதி எந்த வகையில வருது, நிதி எப்படி செலவாகுது, டொனேஷன்ஸ் வாங்குறாங்களா, சில சில கம்பெனிஸ்ல இருந்து ஆஃபர் பண்றாங்களா, கிஃப்ட் பண்ணாங்களா, இந்த மாதிரியான நிதி எப்படி வருது, ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு பத்தின ஒரு அறிக்கையும் வந்து இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்க ரெஜிஸ்டர் பண்ண பார்ட்டி அவங்க ப்ராப்பரா ரன் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சின்னம் ஒதுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வருவாங்க.
சின்னம் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற சின்னத்தை தான் நம்ம யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டா தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் கொடுத்துருக்காங்க. விசில் டைரக்டா தேர்தல் ஆணையமே கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அப்படி கிடையாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு உரிமை உண்டு. ஒரு 3 சிம்பிளை அவங்க அந்த கட்சி வந்து முன்னெடுத்து வைக்கலாம். அதாவது இப்போ நான் எலெக்ஷன்ல நிற்கிற பட்சத்துக்கு நான் வந்து எனக்கு சின்னமா மொபைல் ஃபோன் அப்படின்றத பத்தி மொபைல் ஃபோன் எனக்கு ஒரு சிம்பிளா கொடுங்க, அப்படி இல்லைன்னா பஸ்ஸு எனக்கு ஒரு சிம்பிளா கொடுங்க, அப்படி இல்லைன்னா ஹெலிகாப்டர் எனக்கு ஒரு சிம்பிளா கொடுங்கன்னு நான் கேட்கலாம். அப்படி கேட்கறதுல இந்த மொபைல் ஃபோனோ இந்த பஸ்ஸோ இந்த ஹெலிகாப்டரோ வேற ஏதாச்சும் கட்சி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றத முதல்ல வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி யாருமே அதை யூஸ் பண்ணாத பட்சத்துக்கு அந்த சின்னத்தை நமக்கு கொடுப்பாங்க. ஏன் அப்படி வெரிஃபை பண்றாங்கன்னா, இரட்டலை மாதிரியே இரட்டை செடி கொடுத்தாங்கன்னா கன்ஃபியூஷன் வந்துடும். உதய சூரியன் மாதிரியே உதயம் நிலா கொடுத்தாங்கன்னா கன்ஃபியூஷன் வந்துடும். இதனால வேற ஒரு கட்சி சின்னத்துக்கும் இந்த ஒரு கட்சி சின்னத்துக்கும் எந்த ஒரு ஒற்றுமையும் சிறிதளவும் இருந்துடக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆயிடும். அது எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கும் தோக்குறதுக்கும் நாட்டை ஆள்றதுக்கும் ஒரு சின்ன பிரச்சனையை உண்டாக்கணும். அப்படின்றதுனால ஒரு சிம்பிளை வேற யாராச்சும் யூஸ் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு அதை வெரிஃபை பண்ணிட்ட அப்புறமா தான் நம்ம கேட்குற அந்த 3 சிம்பிள்ல இருந்து ஒரு சிம்பிளை நமக்கு ப்ரிஃபர் பண்ணுவாங்க, நமக்கு அதை கொடுப்பாங்க. நம்ம அந்த எலெக்ஷன்ல வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த எலெக்ஷன்ல அந்த சின்னத்துல ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம அதுக்கு ஜெயிக்கலாம். அதுதான் இந்த சின்னம் ஒதுக்கும் முறை. கொடுக்கப்பட்டிருக்க இந்த விசில் சின்னம் டிவிகே கட்சிக்கு நிரந்தரமா தொடருமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருந்திருக்கும். இந்த சின்னம் கண்டினியூவா தொடருமா அப்படின்றதுக்கான பதில் இந்திய தேர்தல் ஆணையம் சில விதிமுறைகள் விதிச்சிருக்காங்க. அதாவது ஒரு கட்சி ஒரு சின்னம் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது, அது சட்டமன்ற எலெக்ஷனா இருந்தாலும் சரி பாராளுமன்ற எலெக்ஷனா இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு முக்கியமான எலெக்ஷன்ல அந்த புது கட்சி புது சின்னத்தோட 6% மற்றும் 6%க்கும் மேலான வாக்குகளை வாங்கியிருந்தா அந்த கட்சிக்கு அந்த சின்னம் நிரந்தரமாக கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கு கீழே சில விதிமுறைகளும் இருக்கு. அதாவது அந்த 6% வாக்குகள் மட்டும் இல்லாம சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சு ஒரு 3 எம்எல்ஏவாச்சும் 3க்கும் மேற்பட்ட எம்எல்ஏகளாச்சும் வந்திருக்கணும். அல்லது மாநில மக்களவை எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அதுல ஒரு எம்பி சீட்டாச்சும் ஜெயிச்சிருக்கணும். இப்படி 6%க்கும் மேலான வாக்குகள் எம்எல்ஏ எலெக்ஷன்ல 3 எம்எல்ஏ சீட் ஜெயிச்சிருக்கணும், அல்லது எம்பி எலெக்ஷன்ல ஒரு எம்பி சீட்டு ஜெயிச்சிருக்கணும். இந்த விதிமுறைகள்லாம் கிராஸ் பண்ண அப்புறமா தான் ஒரு கட்சிக்கு ஒரு சின்னம் நிரந்தரமா ஒதுக்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தான் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சின்னம் ஒதுக்கினதுக்கு அப்புறமா ஒரு காங்கிரஸ்ல இருந்த ஒரு கட்சியின் பிரமுகர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிவிகே கட்சிக்கு விசில் சின்னத்தை கொடுத்துட்டாங்க, விசில் ஊதியாச்சு, போட்டி ஆரம்பமாயிருச்சு, எலெக்ஷன் ஏதோ வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு ஒருத்தர் பரபரப்பா பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு காங்கிரஸ்ல ஒரு உறுப்பினர் சொல்லியிருக்காரு. ஆமா, எல்லா கட்சிகளுக்கும் சிம்பிள் அலாட் பண்ணிட்டாங்க. இன்க்ளூடிங் சொல்லணும்னா இன்க்ளூடிங் மக்கள் நீதி மையத்துக்கு கூட டார்ச் லைட்டே திருப்பி டார்ச் லைட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அவங்க எம்எல்ஏ சீட்டு டிஎம்கே பார்ட்டிலேருந்து தருவாங்களான்னு தெரியாது. ஏன்னா எம்பி சீட்டு ஏற்கனவே ஒன்று வாங்கி கமலஹாசன் போய் எம்பியா உட்காந்துட்டாரு. அந்த கட்சிக்கு எம்எல்ஏவா கொடுப்பாங்களான்னு தெரியல, கொடுத்தா அதில் யார் நிற்பாங்களான்னு தெரியல. அது அவங்க பிரச்சனை, அவங்க பாடு, நம்ம எதுக்கு அதை பேசணும்? சரி விட்டு நம்ம டிவிகேக்கும் இந்த சின்னத்தை பற்றியும் பேசுவோம். நிறைய கட்சிகள் நிறைய பேரோட போய் சேர்ந்துட்டாங்க. எதிர்பார்த்து டிடிவி தினகரன் அவருடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொஞ்சம் ஏடிஎம் கூட போக மாட்டேன்னு முரண்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் இப்போ போயிட்டு சேர்ந்துட்டாங்க. பாஜக கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணி கூட போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ பாமகன்னு பார்த்தோம்னா அவங்க ஏடிஎம்கே பத்தி ஏடிஎம்கேல அன்புமணி சேர்ந்துட்டாங்க. ஆனா ராமதாஸ் அவர்கள் இன்னும் சரியான ஒரு நிலைப்பாடு வரல. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்களா, ஒன்னா ஏடிஎம் கூட இருப்பாங்களா, இல்ல ஒரு குழு ஏடிஎம்கே ஒரு குழு டிஎம்கேவோட இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. இன்னும் தேமுதிக தேசிய கட்சி இன்னும் யார் கூட போய் சேர போறோன்றதை அனௌன்ஸ் பண்ணல. அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க எப்போ எப்படி எந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்ட்டு. இன்னொரு பிரச்சனை நம்ம இன்னொன்று பார்க்கணும்னா, ஜனநாயகன் படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. நான் என்ன நினைக்கிறேன், ஜனநாயகன் படத்தை இப்போ ஒரு 10-15 நாளுக்குள்ள ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அது யார் அந்த படத்தை தடுக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு நல்லது. இல்லை எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு 100 நாள் 90 நாள் கிட்ட தான் இருக்கு. நீங்க எலெக்ஷன் அப்போ அது வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா சூட்டோட சூட்டா அந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த படத்தை பார்த்து டிவிகே தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் பொதுமக்களும் அதுல சொல்லியிருக்க கருத்தை பார்த்து நெருப்பாகி அதே நெருப்பு ஃபயர் ஆகி அந்த ஃபயர் எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ஷன் ஆச்சுன்னா டிவிகே ஜெயிக்கிறதுக்கு மென்மேலும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றத அந்த படத்தை தடுக்கிற கட்சிக்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு ஆதரவு சொல்றவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். நான் ஒரு பொதுவான பொதுமக்கள்ல ஒருத்தன், என்னோட கருத்தை நான் சொல்றேன், அவ்வளவுதாங்க. இதில் நான் டிவிகே சப்போர்ட் பண்றேன் எல்லாம் கேட்காதீங்க. யார் நல்லது பண்றாங்களோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு போவோம். ஏன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டது தெரிஞ்சதெல்லாம் கட்சியோட பேர் கிடையாது, கட்சியோட சின்னம். அதனால தான் எல்லாருமே ஒரு கட்சியோட பேரை முன்னாடி கொண்டு போய் சேர்க்கறதை விட ஒரு கட்சியோட சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பெரும்பாடு போடுவாங்க. அதனால தான் இருக்கிற எல்லா சவுத்துலையும் பெயிண்ட் அடிப்பாங்க, இருக்கிற எல்லா சவுத்துலையும் பேனர் ஓட்டுவாங்க. எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த கட்சி பேனரை வச்சா நல்லது, வேற ஏதாச்சும் கட்சி பேனரை வச்சா அது சட்டத்துக்கு புறமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணுவாங்க. ஓகே மக்களே, எலெக்ஷன் வந்துருச்சு. எல்லா கட்சிகளும் இப்போ மும்முரமா சேர்ந்துட்டாங்க. சில கட்சிகள் மட்டும் யார் யார் கூட சேர போறோன்றதை பத்தி தெரியலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சில கட்சிகள் சில பேர் கூட போய் சேருவாங்க. சில நபர்கள் சில கட்சியில போயும் சேர்றாங்க. எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா ஏதாச்சும் கொஞ்சம் வருமானம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் ஒரு பில்டப்காகவும் ஒரு பேக் சப்போர்ட்காகவும் சில பேர் சில கட்சியிலேருந்து விலகியும் சில பேர் சில நபர்களிடமிருந்து விலகியும் போய் சில கட்சியில சேர்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் கணம் ரொம்ப சூடா ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு தடவையும் மாறிக்கிட்டே இருக்கு. சேர மாட்டேன்னு சொன்ன டிடிவி தினகரன் அவர்கள் இப்போ போய் மறுபடியும் ஏடிஎம்கே கூட்டணியில போய் மறுபடியும் சேர்ந்துருக்காங்க.
இன்னும் பல பேர் அவங்களோட நிலைப்பாட்டை சரியா தெரிவிக்கல. இருக்கிறவங்க அதே கூட்டணியில இருப்பாங்களான்னு இன்னும் சில பேர் தெரிவிக்கல. சில பேர் கேட்கிற சீட்டை கொடுப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து சில பேருக்கு வந்து டிமாண்டை உண்டாகிற கட்சிகளும் இப்போ சில கூட்டணிகள்ல இருக்கு. எனக்கு 40 சீட்டு கொடுன்னு சொல்லி ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு ஒரு கட்சியை ஆப்போசிட் கட்சியை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சின்ன மிரட்டல் விடுக்கிற மாதிரி 40 சீட்டு கொடுக்கலாம் நான் இங்கே போடுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் யார் ஜெயிப்பான்னு. நீங்க ஓட்டு போடுங்க, யாருக்கு வேணா போடுங்க, யோசிச்சு போடுங்க. அதை தான் நான் சொல்லுவேன். நமக்கு சொந்தமா பர்சனலா நல்லது நடக்குதோ இல்லையோ, நான் அவங்க வந்தா நம்ம ஊருக்கு நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்றத கொஞ்சம் திங்க் பண்ணாலே, சுயநலமா இல்லாம பொதுநலமா இவங்க வந்தா நல்லது நடக்குமா, நம்ம ஏரியாவுக்கு நல்லது நடக்குமா, நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்குமான்னு யோசிச்சு நீங்க ஓட்டு போட்டாலே போதும், நம்ம ஊரு நல்லா வளர்ந்துரும். நம்ம ஊரு வளர்ந்தா நம்மளும் வளரலாம். யோசிச்சு தெளிவா ஓட்டு போடுங்க. எலெக்ஷன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. சில பேர் இன்னைக்கு சில இதெல்லாம் பார்த்தேன், சில போஸ்ட்லாம், அதுல வந்து விசில் போடு அப்படின்னு போட்டுட்டு விசிலுக்கு ஓட்ட போடு அப்படின்னு வருது. ஸோ தமிழக வெற்றி கழக தொண்டர்களே, உங்கள் சின்னம் ஒதுக்கப்பட்டது, அதை பரப்ப வேண்டியது உங்களுடைய கடமை, ஜெயிக்க வேண்டியது உங்களோட கடமை. ஆனால் இருக்கணும் மிக பொறுமை, வார்த்தையை விட்டுறக்கூடாது. நன்றி. இனிமே பஸ்ல போகும்போது விசில் கண்டக்டர் விசில் அடின்னு சொன்னா கண்டக்டரே டிவிக்கே விசில் அடிங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. இவங்க எல்லாத்தையும் பண்ற ஆளுங்க தான். ஜல்லிக்கட்டுலேயே கொண்டு போயிட்டு டிவியை கொடியே காமிச்சவனுங்களாச்சே. நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்மளோட சேனல். இந்த பட்டனை அமுக்கி ஓட்டு போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.